ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக நீதிமன்றத்தில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள், 2329 வேகன்சி வந்திருக்கு. 38 மாவட்ட வாரியாக வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ கல்வி தகுதினா குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 58,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரி இருக்கும். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 27 மேக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு 38 டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த மாவட்டங்கிறது நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே வந்து பாருங்கள் டிஸ்ட்ரிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அரியலூர், சென்னை, கோயம்புத்தூர், கடலூர் வந்து பார்த்தீங்கன்னா 38 மாவட்டமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன், உங்களோட போஸ்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள் தருமபுரின்னு இருக்க பற்றில எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நான் சொல்கிறேன். ஸோ தருமபுரிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ அதை கிளிக் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட் ஆகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான போஸ்டிங்ஸ்லேருந்து அதுக்கான வேகன்சிலேருந்து எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து வந்துடும். ஸோ லோட் ஆனதுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு டிரைவர் கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது, 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. Senior bailiff, junior bailiff, xerox ஆப்ரேட்டருக்கு வந்து பாருங்கள் 12 வேகன்சி இருக்குது. So cleanliness worker, watchman, night watchman, மசாலாச்சி category கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 9 வேகன்சி இருக்குது. இந்த தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டும் வந்து பாருங்கள் வேகன்சி வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 27 மேக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் தமிழ்லேயும் நோட்டிஃபிகேஷன் இருக்குது, இங்கிலீஷ்லேயுமே வந்து இருக்குது. நீங்கள் எது வேணுமாலும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு PDF வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்க பற்றில அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஓகே, இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 27 மேக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மோடில் மட்டும் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இது வந்து தருமபுரி மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மொத்தமாக ஒரு 9 வேகன்சி இருக்குது. இதில் வேகன்சிக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. லேட்டராக உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரி வந்து பே லெவல் 1 படி சேலரி வந்து வரும். 15,700லேருந்து 58,100 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். ஏஜ் லிமிட்னா வந்து பாருங்கள் குறைந்தபட்சம் உங்களுக்கு 18, அதிகபட்சமாக நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்டி, ஸோ டெஸ்டிடியூதோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிசி, பிசி, டிசி, பிசிஎம் இவங்க எல்லாத்துக்குமே 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதர்ஸ் கேட்டகரி, you are இவங்க எல்லாத்துக்குமே 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் மினிமம் வந்து 8th நீங்கள் பாஸ் பண்ணலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்ககிட்ட வந்து மஸ்ட்டாக வந்து பைசைக்கிள் வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், சைக்கிளிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா டிரைவிங் லைசன்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்னா வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை வந்து கிடைக்கும், கம்பல்சரி கிடையாது. ஸோ உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் கம்பல்சரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் 8th pass பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ பிடபிள்டி கேட்டகரி, டெஸ்டிடியூட் இவங்க எல்லாத்துக்குமே ஃபீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற BC, MBC, so BCM, DC இவங்க எல்லாத்துக்குமே 500 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா OMR மெத்தடில் தான் நீங்கள் வந்து எழுத போகிறீங்க. 100 மார்க் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து பாருங்கள் 70 மார்க்கு, வைவ வைஸ்க்கு வந்து ஒரு 30 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள், பார்ட் ஏல வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பார்ட் பியில் வந்து பாருங்கள் ஜென்ரல் நாலேஜ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 ஹவர்ஸ் எக்ஸாம் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் அதுக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 8th standard லெவலில் உங்களுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. பார்ட் பியில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கான கொஷின்ஸ்லாம் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து 70 மார்க் நான் சொல்லியிருந்தேன் பதில், அதில் வந்து மினிமம் குவாலிஃபை மார்க்கே வந்து 28 எடுத்தால் நீங்கள் குவாலிஃபை. ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து வைவ வைஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு. ஸோ எக்ஸாம் சென்டர்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டருமே வந்து இருக்கும். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த 9 வேகன்சியுமே வந்து இங்கே கம்யூனிட்டி வைஸாக வந்து இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி வந்து நீங்கள் டிரைவர் போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான் அந்த நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிக்கலாம். Senior bailiff, junior bailiff, xerox ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள் தனியாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வில்லிங்கோ அந்த போஸ்டிங் தகுந்த மாதிரி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து நீங்கள் வேறு மாவட்டத்தை தெரிஞ்சிக்கிற மாதிரி இருந்தால் இங்கே மேலே வந்து பாருங்கள் இந்த தருமபுரி நான் கிளிக் பண்ண மாதிரி இங்கே வந்து பாருங்கள் நிறைய மாவட்டங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கிருஷ்ணகிரினா நீங்கள் கிருஷ்ணகிரிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா ஸோ அது வந்து உங்களுக்கு லோட் ஆகி வந்து பார்த்தோன்னா அதுக்கான PDF அதுக்கான இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பாருங்கள் ஜூனியர் பெய்லிஃப் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் cleanliness worker, gardener, watchman, night watchman இதுக்கெல்லாம் ஒரு 47 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு வந்து ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தால் இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி வந்து பார்த்தோன்னா மாவட்ட வாரியாக வந்து 38 மாவட்டத்துலையுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டமோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் சீக்கிரமாக அப்ளை பண்ணிக்கோங்க. 27 மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.